கழகத் தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற அடிப்படையில் நான்காண்டு கால சாதனைகளையும் சமீபத்தில் நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய நிதிநிலை அறிக்கை பொதுக்குழு உறுப்பினர் மேலாள் ஆலங்குடி பேரூர் கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்.வி. செல்வம் அவர்களே, கூட்டத்திற்கு வருகை தந்து நம்மையெல்லாம் வரவேற்று வரவேற்பை ஆற்றியிருக்கின்ற ஆலங்குடி பேரூர் கழகத்தினுடைய ஆற்றல் வாய்க்குரிய அருமை சகோதரர் KS Ravi அவர்களே, ஆலங்குடி பேரூராட்சி தலைவர் அருமையார் மரிய மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி ராசி முருகானந்தம் அவர்களே, கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் KC Sivakumar அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருந்தாலும் இயக்கத்துடைய நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய இயக்கத்துடைய பணியை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய அருமை சகோதரர் AK செல்வம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பெரி பன்னீர்செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய செல்ல கார்த்திகேயன் அவர்களே, உமா சண்முக சுந்தரம் அவர்களே, வழக்கறிஞர் அண்ணன் பரமசிவம் அவர்களே, சுரேஷ் கண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, உமி பாண்டியன் அவர்களே, மணிராஜ் அவர்களே, ஏ வில்லியம் 4 இடங்களில் நமது சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் கூட்டங்கள் கடந்த 4 நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 4 நாட்களில் நடைபெற்ற கூட்டங்களிலே ஒரு மிகச்சிறப்பான உரையாக பாரதி கண்ட புதுமை பெண்ணாக ஒரு அருமையான உரையை தந்திருக்கின்ற தலைமை கழகத்துடைய பேச்சாளர் அருமை சகோதரி கலைமணி பாரதி அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். நீங்கள் எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு சென்றால் நம் சாதனைகள் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் பேசிய பொழுது எதிரில் இருந்த மகளிர் உற்று நோக்கி நீங்கள் தந்த கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறார்கள். அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்ற கருத்துக்கள் எதிர்காலத்தில் மீண்டும் இது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்கான அந்த அடிப்படையில் அவர்கள் உரை இருந்தது. எப்படிப்பட்ட பாதிப்புகளை, எப்படிப்பட்ட அநீதிகளை, கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக தமிழ் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் 99% கல்வியறிவு பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு செயல்படுகிறது என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். எல்லாருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் சமூக நீதி, சம உரிமை, சமத்துவம், சுயமரியாதை, மொழி உரிமை இப்படி அத்தனைக்கான களத்தை அமைத்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார். கல்வி எப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொன்னார்கள்.
குறிப்பாக நமக்கு இந்த கல்வியானது கிடைக்கவில்லை. ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் மருத்துவக் கல்லூரியிலே சேர முடியும். இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஆதிக்க சக்தியினர் மட்டும்தான் படிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைகள்லாம் கடந்து எல்லார் வீட்டிலும் இன்றைக்கு உயர்கல்வி படித்து படித்த பட்டதாரிகளாக நாம் இருக்கிறோம். ஒரு காலத்தில் நம் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர்கள் இருந்தது. இன்றைக்கு ஜாதி பெயர்களை நீக்கிவிட்டு பெயர்களுக்கு பின்னால் MBBS, MSc, BE என்று பட்டங்கள் வந்திருக்கிறார் என்றால் அதற்கு திராவிட இயக்கங்கள் தந்த சாதனை என்பதை மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் ஒரு எச்சரிக்கையாக அவர் சொன்னார். மீண்டும் தமிழ்நாட்டில் அதிமுகவை துணை சேர்த்து பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற பார்க்கிறது, அதை தடுக்க நிற்கின்ற பணியை ஒட்டுமொத்தமாக நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று அருமை சகோதரி குறிப்பிட்டு சொன்னார். வியந்து பார்க்கிறேன். அதே மாதிரி அண்ணன் தங்கமணி அவர்கள் ஆற்றிய உரை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அது அதிமுக இயக்கம் என்றால் எப்படிப்பட்ட இயக்கம் என்று அவர் தோலுரித்து காட்டுகிறார். பதவிக்காக எந்த சூழலையும் எதையும் இழக்க தயாராக இருக்கின்ற ஒரு கூட்டமாக இன்றைக்கு அதிமுக மாறி இருக்கிறது. ஆனால் நம் தலைவர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு உயர்ந்து இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த சமூக நீதி, சமயத்தை, அதாவது மத நல்லிணக்கத்தை போற்றி பாதுகாக்கின்ற தேசம்தான் இந்த இந்தியா என்கின்ற தேசம். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படையில் பல மொழிகள் பேசுகின்ற மக்கள் நிறைந்த மாநிலத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்தியா என்கின்ற உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயகத்தை சிதைக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு பாஜகவால் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு தமிழனும் மறந்துவிடக் கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு செய்தி மட்டும், சமய நல்லிணக்கத்துக்கு, மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டுக்கு நாம் இந்தியாவின் மற்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டியதில்லை. நமது ஆலங்குடியே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி இங்க இருக்கின்ற ஆலங்குடியில் இருக்கின்ற ஸ்ரீ ராமபுரீஸ்வரர் ஆலயத்துக்கான குடமுழுக்கு விழா நடைபெற்றது. விழா நடைபெற்ற பொழுது இங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளும் அங்கே அந்த குடமுழுக்கு விழாவுக்கு சீர் எடுத்து வந்து அந்த விழாவில் கலந்து கொண்டு அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வு என்பது உலகில் எல்லா இடங்களில் மீடியாவில் பேசப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னான் தமிழன் கணியன் பூங்குன்றனார் என்ற கவி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். இதனுடைய பொருள், எல்லா நாடும் நம்ம நாடையா, எல்லாரும் நம் சகோதர சகோதரிகள் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் தான் பிரதமராக, இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் ஐநா சபையில மேற்கோள் காட்டி அந்த இரண்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகங்கள் ஐநா சபையில் இடம்பெற்றிருக்கிறார் என்றால் அது தமிழனால் உருவாக்கப்பட்ட தத்துவங்கள். தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்காக நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் செயல்படுத்திய திட்டங்களை பாருங்கள். மகத்தான திட்டங்கள். ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவர் பெயர் வைத்திருக்கிறார். பெயர் வைத்து அந்த திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார். குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம், 2 கோடியே 15 லட்சம் ஏழை எளிய மக்களுக்கு வீடுகளுக்கே சென்று அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை வழங்கியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்துவிட முடியுமா? இங்கல்ல, ஐநா சபையே இதை பாராட்டி இருக்கிறது. வீட்டில் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த வயதானவர்கள், முதியவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியாது என்று யாரும் யோசிக்காத திட்டத்தை தேர்தல் அறிக்கையில் அவர் சொல்லவில்லை. ஆனால் உதித்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினார். இன்றைக்கும் 2 கோடியே 15 லட்சம் ஏழை எளிய மக்களுக்கு மருந்து மாத்திரை வீட்டுக்கு அனுப்பிய முதலமைச்சர் இந்த நாட்டில் எங்காவது உண்டா என்று எண்ணிப்பார்கள். மக்களை தேடி அதே மருத்துவத்தினுடைய பயன்கள் இன்றைக்கு எல்லோரும் நாம் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். இல்லம் தேடி கல்வி. இங்கே சொன்னார்களே, மும்மொழி கொள்கையை புகுத்த பார்க்கிறார்கள். 5ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில், 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என்று இப்படி பொதுத் தேர்வுகளை நடத்தி நம் கல்வியை தடுப்பதற்காக ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொன்றையும் செய்கிறார்கள். இந்த தமிழ்நாடு நாம் எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நம் தாய்மொழி தமிழை இழப்பதற்கு எந்த தமிழனும் தயாராக இருக்க மாட்டான் என்பது கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகளுக்கு மேலாக மொழிப்போருடைய போராட்டங்கள் 1938 தொடங்கி இருக்கிறோம். அப்படி தொடங்கியதன் தான் வீறு கொண்டு எந்த மற்ற மாநிலங்களில் தங்களுடைய தாய்மொழியை இழந்து நிற்கின்றன இந்தியின் ஆதிக்கத்தால். மொழி தலை நிமிர்ந்திருக்கிறது என்றால் தமிழுக்காக தாய்மொழிக்காக உயிர் கொடுத்தவன் தமிழன் மட்டும்தான் என்பதை இந்த பாஜகவும் சரி அதிமுகவும் தயவு செய்து மறந்து விடாது. அந்த அடிப்படையில் தான் மும்மொழி கொள்கை என்ன சொல்கிறது என்றால், தமிழ்நாட்டில் இருக்கின்ற 43 லட்சம் குழந்தைகளுக்கு SSA திட்டத்தின் மூலமாக வழங்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் நம் வரி பணத்தில் வழங்கப்பட வேண்டிய அந்த பணத்தை ஒன்றிய அரசாங்கம் வழங்க மறுக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அந்த பணத்தை தருகிறோம் என்று நம்மளை மிரட்டுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறார்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பாருங்கள். குறிப்பாக 43 லட்சம் குழந்தைகளுடைய கல்வி நலன் பாதிக்கப்பட்டது. நம் முதலமைச்சர் சொன்னார் விருதாச்சலத்தில், நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நடத்திய பெற்றோர்கள் மாநாடு 1 லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் நம் முதலமைச்சர் பிரகடனப்படுத்தினார், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீ 2000 கோடி அல்ல 10,000 கோடி தந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பிரகடனப்படுத்தியவர் நம் முதலமைச்சர் அல்லவா? ஆக தாய்மொழி தமிழ் என்றைக்கும் இளமையோடு அதை பாதுகாக்க வேண்டும். தாய்மொழி 3000 ஆண்டுகளுக்கு பழமையான தமிழ் மொழி, எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி. அந்த மொழியை பாதுகாப்பதற்கு இந்த 2026 நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான களம் என்பதை மறந்து விடாதீர்கள். எனக்கு தாய்மொழி தமிழை பற்றி கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை என்றால் பாஜகவோடு கூட்டு சேர்கின்ற அதிமுகவை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணிப்பார். ஆக இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில், இன்றைக்கு இருக்கின்ற சர்வாதிகார அந்த ஆட்சியில் முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்கு மட்டுமல்ல தமிழ் மொழியையும் போற்றி பாதுகாக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கொரோனா காலகட்டத்தில் பார்த்தால் நம் பிள்ளைகள் 2 ஆண்டு காலம் பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு செல்லவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் நாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனோம். எல்லோரும் பெண்கள் அதிகமாக இருந்தது சொன்னார்கள், ஐயா எங்க பிள்ளைகள் எழுதுவதை மறந்திருக்கிறார்கள், படிப்பதை மறந்திருக்கிறார்கள், தயவு செய்து அவர்களுக்கு கல்வி பள்ளிக்கூடங்களை திறந்து கல்லூரிகளை திறந்து அவர்களுக்கு கல்வியை கொடுப்பதற்கு வழிவகை செய்யுங்கள் என்று கேட்டார்கள். ஆட்சி பொறுப்பேற்றார் தமிழ்நாடு முதலமைச்சர். 2021 மே மாதம் 7ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக யாருமே எதிர்பார்க்காத வகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த ஒற்றை குரல் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற உடனே 2 கோடியே 9 லட்சம் கார்டுகளுக்கு எல்லாருக்கும் 4000 உடனடியாக அவர்களுக்கு கொரோனா உதவித்தொகை வழங்கினார். 14 வகையான மளிகை பொருட்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். 40 நாட்களுக்குள்ளாக கொரோனாவை கட்டுப்படுத்தினார். ஏன் அவரே நம் முதலமைச்சரே கொரோனா நோயாளி பாதிக்கப்பட்ட வார்டுக்கு சென்ற இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி களத்தில் நின்று பணியாற்றி கொரோனாவை கட்டுப்படுத்தினார். இந்தியாவில் எந்த மாநிலமும் திறக்கவில்லை. தமிழ்நாட்டில் முதலாவதாக பள்ளி கல்லூரிகளை திறந்து நம் பிள்ளைகளுக்கான அறிவுக்கண்ணை திறப்பதற்காக நடவடிக்கை மேற்கொண்டவர் நம் முதலமைச்சர். அப்படி அந்த பள்ளி கல்லூரிகள் திறக்கின்ற பொழுது நம் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு சென்றிருந்தார்கள். எல்லோரும் எழுதுவதற்கு மறந்திருந்தார்கள், படிப்பதற்கு மறந்திருந்தார்கள். ஆல் பாஸ்போர்ட் எல்லாரையுமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கிருக்கின்ற ஆசிரியர்கள், கல்வி அதிகாரிகள் விழிபிதுங்கி போனார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. கற்றல் இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. அரசு அதிகாரிகள் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக நம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறார். அதற்காக ஒரு திட்டத்தை தருகிறார். திட்டம் இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்கிறது. எப்படி ஒரு காலத்தில் வசதி படைத்தவர்கள் நிலக்கலார்கள், அவர்கள் இல்லத்திற்குத்தான் ஆசிரியர்கள் வீட்டுக்கு போய் பாடங்களை சொல்லிக் கொடுக்கின்ற காலத்தை மாற்றி ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கின்ற அந்த பிள்ளைகளுடைய கல்வி உயர்வதற்காக இல்லம் தேடி கல்வியை தந்து வெற்றிகரமாக செயல்படுத்தி இன்றைக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் வெற்றி இன்றைக்கு வந்திருக்கிறது. நம் பகுதியிலே அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். அதிலும் ஒரு சில பேர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்காக ஒரு அறிக்கை தந்திருக்கிறார் நம் முதலமைச்சர். தோல்வியை பற்றி கவலைப்படாதீர்கள், துணைத் தேர்வு எழுதி நீங்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும், பல பேர் சாதித்திருக்கிறார் என்று. அப்படி நம் முதலமைச்சர் அவர்கள் நம் பிள்ளைகளை கல்வியால் எந்த சூழலிலும் எந்த இடத்திலும் அவர்கள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் தாங்கி பிடிக்கின்ற முதலமைச்சர் தான் நம் முதலமைச்சர் அவர்கள். இந்த ஆண்டு மட்டும் பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கீடு செய்த தொகை 47,767 கோடி ரூபாய். தமிழ்நாட்டில் வரலாற்றில் இதுதான் அதிகம். இந்த 5 ஆண்டுகளில் அவர் ஒதுக்கீடு செய்த தொகை பள்ளி கல்வித்துறைக்கு 2 லட்சம் கோடி. ஆனால் ஒரு மாநிலத்திலே முதலமைச்சர் கல்விக்காக 47,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார். ஆனால் இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் கொண்ட 140 கோடி மக்கள் வசிக்கின்ற இந்தியா முழுவதும் ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்ற நிதி எவ்வளவு என்று கேட்டால் வெறும் 78,000 கோடி ரூபாய்.
அடுத்த வாட்டி நக்கிட்டு போயிருமே.
அவர்களை பற்றி நான் வட மாநிலங்களில் அண்மையில் சென்றிருக்கின்றேன், அமைச்சராக பொறுப்பேற்று. இந்த அளவுக்கு கல்வி அவர்களுக்கு கிடைக்கவில்லை, இந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் அவர்கள் உயர்வதற்கான வாய்ப்பு ஏற்படவில்லை. எல்லோரும் சாதிக்க முடியும், பொருளாதாரத்தில் உயர முடியும், கல்விதான் நமக்கு முக்கியமான ஆயுதம் என்று சொன்னவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர். கல்வி திருட முடியாத சொத்து என்று சொன்னவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அதனால் தான் நமது ஆலங்குடிக்கு கூட ஒரு கலை அறிவியல் கல்லூரியை தந்தார் நம் முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு 675 மாணவ செல்வங்கள் அந்த கல்லூரியில் படிக்கிறார்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிக்கவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்று நேரடியாக கண்காணிப்பில் இருக்கிறோம். இந்த ஆண்டு இப்பொழுது நடைபெற்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எனது துறை மூலமாக அந்த மாணவிகள் தங்கி படிப்பதற்காக சீர்மனைவர மாணவியர் விடுதியும் 100 பேர் தங்கி படிப்பதற்கான அனுமதியை தந்து இன்னும் ஒரு வார காலத்தில் நாங்கள் அந்த விடுதியையும் தொடங்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நம் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்து விட்டால் கல்வியின் மூலமாக அவர்கள் வேலை வாய்ப்பை பெறுவார்கள், பொருளாதாரத்தில் மேம்படுவார்கள். அது மட்டுமல்ல, தங்களை தாங்களே நல்லவர்களாக வழிநடத்திக் கொள்வார்கள். கல்விதான் ஒரு மனிதனை சீரமைக்கும் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. அதுதான் நமக்கு முக்கியம். நெல்சன் மண்டேலா சொல்கிறார், education is the most powerful weapon in the world என்று சொல்கிறார். கல்வி மட்டும்தான் உலகை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம் என்று சொல்கிறார். தந்தை பெரியார் சொல்கிறார், மானமும் அரிதும் மனிதருக்கு அருகில் என்று.
பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியம் இல்லை என்று சொல்கிறார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொல்கிறார், கல்வியால் மட்டும்தான் சமத்துவ சமுதாயம் படைக்க முடியும் என்று சொல்கிறார். சங்க காலத்தில் ஔவையார் சொல்கிறார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை போகினும் கற்கை நன்றே என்று சொல்கிறார். வள்ளுவன் சொல்கிறார், முகத்திரண்டு கண்ணுடைய கற்றெழுதர் என்போர் முகத்திர கற்ற நமது வள்ளுவன் குறிப்பிட்டு சொல்பவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்று சொல்கிறார். ஆக இந்த கல்வியை பெறுவதற்காக நம் பிள்ளைகள் எல்லா இடங்களிலும் சென்று எப்படி படிக்க வேண்டும், எப்படி படிக்கிறார்கள் என்பதை நமது கலைமணி பாரதி குறிப்பிட்டு சொன்னார். ஆக இந்த கல்வியை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி விவசாயிகளுக்கான திட்டங்களை தனி நிதிநிலை அறிக்கையை நம் முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார். கடந்த அதிமுக ஆட்சியில் இலவச மின்சாரமே இல்லை. அண்ணன் தங்கமணி அவர்கள் சொன்னார்கள், யாருக்கும் கொடுக்கல. இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தந்திருக்கிறார். 1989 முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் இந்த இலவச மின்சாரத்தை அமல்படுத்தினார். அப்பொழுது 13 லட்சம் விவசாயிகள் பயனடைந்தார்கள். இன்றைக்கு பயனடையக்கூடிய விவசாயிகளுடைய எண்ணிக்கை 26 லட்சம் பேர் பயனடைகிறார்கள். 35 ஆண்டுகளாக இலவச மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம் என்றால் அதற்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் போட்ட ஒற்றை கையெழுத்து. 7000 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்தார் 2006ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள். 7000 கோடி தள்ளுபடி செய்ததால் நான் 30 வருஷம் 40 வருஷம் வாங்கிய அத்தனை கடன்களையும் தள்ளுபடி செய்து மீண்டும் நாம் எந்த வங்கியில் எந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலும் நாம் கடன் பெறலாம் என்ற நிலைக்கு உயர்த்தினார். இன்றைக்கு முதலமைச்சர் கிட்டத்தட்ட 57,000 கோடி ரூபாயை 4 ஆண்டு காலத்தில் விவசாயிகளுக்காக விவசாய கடன் வழங்கியிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு துறை துறை வாயிலாக திட்டங்களை நிறைவேற்றி தருகின்ற முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளை பார்க்கிறார். அண்மையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு, இஸ்லாமிய மக்களுக்கான வகுப்பாரிய சொத்துக்களில் அதில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்களுக்கு என்ற இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் எடுத்த நடவடிக்கைகள், நமது கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ. ராஜா அவர்களும் மாநிலங்களவை உறுப்பினர் திரு எம்.எம். அப்துல்லா அவர்களையும் இணைந்து இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற கூட்டுக்குழு கண்காணிப்பு கூட்டத்தில் பங்கெடுத்து நமது ஆ. ராஜா அவர்கள் 3 மாத காலம் படித்து பாராளுமன்றத்தில் வக்ஃப் வாரிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் இஸ்லாமிய மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று அவர் ஆற்றிய உரை என்பது பார்த்து வியந்து போனார்கள். ஒரு செய்தி தெரிந்து கொள்ளுங்கள், அண்ணன் ஆ. ராஜா அவர்கள் பேசிய பொழுது, பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது, நமது இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பாராட்டி அவர் பேசட்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு செய்தியை சொல்கிறேன். நரேந்திர மோடி ஆட்சியில் இருக்கின்ற பாஜக எம்பிக்களும் அவருடைய பேச்சு நன்றாக இருக்கிறது, பேசட்டும் என்று சொன்ன வரலாறு தமிழ்நாட்டில் நமது ஆ. ராஜா அவர்கள் நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தி காட்டினார். எல்லோரும் சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் படிப்பவர்கள், அறிவார்ந்தவர்கள், இன்டலெக்சுவல் பீப்புள் என்று சொல்கிறார். அப்படி அறிவார்ந்த மக்களால் தான் இன்றைக்கு இந்த இயக்கம் வழிநடத்தப்படுகிறது. அதனால்தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை தந்திருக்கிறார். அந்த வழியில் சாதனைகளை நாம் பேசிக்கொண்டே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டம் 1,14,00,000 குடும்பத் தலைவிகளுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகிறார். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்றால் அந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்து கொண்டே இருக்கிறார்கள். வருகின்ற ஜூன் பகுதியில் மொத்தம் 77,000 குடும்ப தலைவிகள் இருக்கிறார்கள். இதிலே இதுவரைக்கும் 56,000 பேருக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலே நமது தொகுதியில் தான் அதிகமான குடும்ப தலைவிகளுக்கு அந்த நிதி வந்து கொண்டிருக்கிறது. விடுபட்டவர்களை தகுதியானவர்களுக்கு கிடைப்பதற்கு அந்த மக்களுடன் முகாமை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டு, தண்ணி எடுக்கணும்னா நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 4000 கண்ணாடி எடுக்க முடியும். ஆனால் தூர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த வாய்க்கால் பாதிக்கப்பட்டு இப்போ 1800 1900 கண்ணாடி தான் தண்ணீர் எடுக்க முடியும். கடைமடை விவசாயிகள் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் நம் முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் 550 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலங்குடி தொகுதியில் மட்டும் 158 கோடிக்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நான் பெரிதும் நேசிக்கின்ற இந்த ஆலங்குடி தொகுதி மக்களுக்காக முடிந்த அளவுக்கு இந்த ஆட்சியின் மூலமாக திட்டங்களை நிறைய பள்ளிகளுக்கான எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இன்னும் எஞ்சி இருக்கின்ற திட்டங்களையும் இந்த மக்களுக்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். அதையும் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று கூறி ஒருவர் சொல்கிறார், 2026 மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி வெற்றி பெறுவார் என்ற உறுதியை எல்லோரும் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், 2026 திமுக ஆட்சியை கைப்பற்றும், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை பாஜக கைப்பற்றும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இதுதான் நாட்டில் நடக்க இருக்கின்ற நிலைமை. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அண்மையில் 10 மசோதாக்களை வெற்றியை பெற்று சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு வேந்தராக பொறுப்பேற்றிருக்கின்ற உயர்கல்வி பல்கலைக்கழகங்களை பாதுகாக்கின்ற அந்த பணியும் நம் முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கெல்லாம் ஒரே செய்தி நிறைவாக, இந்தியாவில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மை மக்கள், இந்தியாவில் இருக்கின்ற கிறிஸ்தவ மக்கள், இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை ஜனநாயகத்தை நம்பியிருக்கின்ற மக்களும் இந்த நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்கிறார் என்று எதிர்பார்க்கவில்லை. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதுதான் சரியாக இருக்கும் என்று எல்லோரும் நம்பி இருக்கிறார்கள். ஆக இந்தியாவே நம்பி இருக்கின்ற நம் தலைவருக்கு அருமை சகோதரர் ஏ.கே. செல்வம் போன்ற நாம் அத்தனை பேரும் வீடு வீடாக சென்று தலைவருடைய சாதனைகளை எடுத்து சொல்வோம். மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்களை நாம் அமர்த்துகின்ற வரையில் நமக்கு உறக்கமில்லை என்று இயக்க பணியை தொடங்க வேண்டும் என்று கேட்டு இந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் முக்கியமாக இங்கே இருக்கின்ற தமிழ் இலக்கிய மன்றத்தை சார்ந்தவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் எனது நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாண்புமான வாக்குகளை நாங்கள் பெற உறுதியேற்போம் என்று கூறி வருகை தந்து சிறப்பித்த மேற்கொன்றிய அனைத்து ஊராட்சி கழக நிர்வாகிகள், தெற்கொன்றிய அவைத்தலைவர் சுரேஷ் முருகையன் உள்ளிட்ட நிர்வாகிகள், கிழக்கொன்றியம் சண்முகண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தெற்கு மேற்கொன்றியம் அருமையண்ணன் ஐப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை, பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நம்பி இருக்கின்ற நம் தலைவருக்கு அருமை சகோதரர் ஏ.கே. செல்வம் போன்ற நாம் அத்தனை பேரும் வீடு வீடாக சென்று தலைவருடைய சாதனைகளை எடுத்து சொல்வோம். மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்களை நாம் அமர்த்துகின்ற வரையில் நமக்கு உறக்கமில்லை என்று இயக்க பணியை தொடங்க வேண்டும் என்று கேட்டு இந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் முக்கியமாக இங்கே இருக்கின்ற தமிழ் இலக்கிய மன்றத்தை சார்ந்தவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் எனது நன்றி கூறி விடைபெறுகிறேன்.